என்னடா ஷாப்பிங் பண்றேன்னு யோசிப்பீங்க நீங்க எல்லாரும். திருப்பி மறுபடியும் வந்து என்னடா வந்து ஏன்டா வந்து ரெண்டு நாள் மாயில திருப்பி திருப்பி ஷாப்பிங் கொண்டு பண்றேன்.
டும் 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 டும்.
டும் டும் டுமுக்கு இதுக்கு ஷாப்பிங் பண்ணிடலாது. ஸோ ஷாப்பிங் பண்றேன்னு யோசிப்பீங்க. சில சேவைக்காக வேண்டி தான் ஷாப்பிங் மறுபடியும். என்ன போட்டு
இதை வேண்ட சொன்ன நானும் கொள்ள
இது என்ன போடுறது? இது
இது என்ன போட்டு நடக்கிற இல்ல, மிஞ்சி போட்டுட்டா
கால் பிரட்ட போகுது.
அது நிக்கவே இல்ல கீழே.
இதோடு தானே இந்தியா இந்தியாவில் டான்ஸ் ஆடினோம் பேருந்து.
இதுக்கு என்ன விடல் நிக்குது? விடல் என்னண்டு இதுக்கு நிக்குது?
அது என்ன போடியில மட்டும் தெரியும்.
ஓ கட்டாயம் சொல்லணும். வேணா நிறைய பேர் காசை கொடுத்து ஏமாறுறீங்க விசாக்குன்னு சொல்லி. அந்த விஷயத்துல கவனமா இருங்க. ஏன்னா நீங்க காசை கொடுத்து ஒருத்தன் ஏத்துறவன ஏத்துவான் அவங்கள. அவங்க சும்மா காசை கொடுத்து ஏஜென்ட் காசை கொடுக்குறாண்டு விசிட்ட விசாக்கு ஏத்தி எங்க இப்ப எங்க போக போறோம் அடுத்தது?
இது ராஜா பகவத் போடுற மாதிரி கிடக்கு.
நான் இங்க லண்டன் யூரோப் பயணம். லண்டன் லண்டன் போகணும் கட்டாயம் இருக்கா.
அடுத்த நெக்ஸ்ட் ஹீரோ பயணம். நீ அடுத்த வேர்ல்ட் டூர் தான் செய்கிறா போல. ஸ்ரீலங்கா இனி அடுத்த டூர் போல பிரான்ஸு, பொலண்டு, சுவிசண்டு.
கட்ட இப்ப எனக்கு விடியையும் அடிச்சு கிடக்குது வர சொல்லி உங்க டென்மார்க் எந்த எல்லாம் எடுத்தவன என்ன?
பார்த்து சொல்லுங்க
ஆ ஆ
என்ன சொல்லுவோம். அது எனக்கு நடக்கிற பள்ளிக்கத்துல நான் நல்ல புள்ளிட்டுக்கு ஜாக்கெட்டுகள் அடிச்சோன்னு போய்க்கு நல்ல வெயில் அடிக்கும் அம்பளியில.
ஆ
அதே வந்து நல்ல டிஷர்ட்டை போட்டு குளிர் அடிக்கும்.
ஆ
அதே மாதிரி தான் நீங்க எங்க இப்போ கேர்ள்ஸ் என்ற செக்ஷனுக்கெல்லாம் போறோம்.
உண்மைதான் பயங்கரமான குளிரா கிடக்கு. ஆ அது போச்சுண்டா.
ஆள் பார்க்க துவங்கிட்டு எனக்கு ஒரு உடுப்ப
உடுப்பு பார்த்து என்ன செய்ய சொன்னா
உடுப்பு வேண்ட வரையில நாங்க
அப்ப என்ன சொன்னேனே?
நாங்க திடீர்னு தானே நாங்க மல்டி மில்லியனர் டீல்கள் பேச வந்திருப்போம் தமிழ் ப்ரோஸ் க்ளோத்திங்குக்கு. நீங்க
ஆ நல்ல மல்டிபிள் மில்லியனர் தான் இது. அதில் பிரிண்ட் இருக்குடா, அந்த பிரிண்ட்டு.
ம்
சரியான இல்லையா?
ஆ ஆனால் இப்போ சீசன் பில்லை போல
சம்மர் வருது, அப்போ சம்மர் சாமான் விலை விடுவா தானே இருக்கும்.
இது நல்லா இருக்குது. Twenty five dollars. ஆ நல்லா இருக்கிற அளவு வராது. கலிஸ்டனுக்கு அளவு பயங்கர பிரச்சனை தான். அப்போ என்ன மாதிரி அபி அபி
அதே முடெல்லாம் போட்டு வச்சுக்கிறோம்.
ஆ நீ எந்த ஒரு டிஷர்ட் எடுத்து போட்டு விட்டு
അതിന്റെ விலையை பாருங்க, ഇതിന്റെ விலையை பாருங்க. ஸ்ரீலங்கால போய் எடுத்தா திறமை இருக்கு.
இது நல்ல துணியடா இது. இப்போ எல்லாம் முதல்ல எல்லாம் உடுப்பு கடைக்கு வந்தா உடுப்பு பார்த்துட்டு அந்த எடுக்கே தெரியா என்னன்னு பார்க்க பார்க்கவே தெரியா வடிவ
ம் ம்
பார்க்கவே தெரியாது. சும்மா வந்து பார்த்துட்டு போறது. இப்போ உடுப்பு கடை வந்தா என்ன தோணுது சொல்லுவா? அப்போ துணி எப்படி இருக்கு, தெறி நல்லா கிடக்கோ, கொலர் நல்லா கிடக்கோ, வெட்டு தையல் ஓகேயோ, அந்த லப்பாக்கு அப்படி கிடக்குதோ, மற்றபடி ஒன்றும் பார்க்கல.
ம் ஸ்ரீலங்கால போய் ஸ்ரீலங்கால போய்
சும்மா தூக்கி எடுத்து கொண்டு வந்துடுவேன் போய். இதெல்லாம் தான் எனக்கு வர சரி சைஸ் பிரச்சனை.
நீ ஒரு சம்மர் இதுல இது சம்மர் உடுப்பு தான் போடுவேன், ஹவாய் பீச்சில் போடுற மாதிரி.
எனக்கு அந்த சிம்பிளாக இருக்கணும்னா கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கணும். ஃபீல்ஸ் ஃப்ரீடாக இருக்கணும், ஃப்ரீடமாக.
ஆ
அளவு மாதிரி கிடக்கு. சைஸை காணுமே.
இதே உடுப்பு தானே ஊர்ல எங்க கிடக்கு. ஆனா இங்க போட்டா பீச்சுக்கு போற அந்த சம்மர் உடுப்பு பண்ணுவாங்க. அங்க போட்டா
இருக்குது. பட் இது அங்கே நீ பண்ணாண்ட சைஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. இதே எக்ஸ் எக்ஸ்எல்ன்றாங்க. இந்த கண்ணாடியை நான் போட ஸ்டைல் கண் ஸ்டைல் கண்ணாடி என்று சொல்லினா ஸ்டைல் கண்ணாடி இது கண் தெரியாத போடுற கண்ணாடி, கண் தெரியாத ஒரு என்னது போடுறது, ஒரு கொஞ்சம் கிளியர் கூட வரும்.
விஜயமாய கிடக்கு. கிளியர் கிளியரிட்டி.
அதுக்காண்டி கண் தெரியாண்டில் தெரியும், பட் ஒரு கொஞ்சம் சின்ன ப்ளோர் அடிக்கிறதால கிளியர் போடுற கண்ணாடி. இந்த இது நல்லா கிடக்கு.
இது அப்பா முடலா இல்ல விட
டே இப்போ அப்பா மட்டும் தான்டா ஃபேஷன் ஆகுதுடா. இது போடு சாமா பெறம் நீ போடுற அப்பா மாடல்லாம்
அப்பா முடல். இது பேகி.
அது அளவு வரும் மாதிரி கிடக்கு எனக்கு. போட்டு போகணும்.
ம்
எல்லாரும் இதில் வச்சு தான் போடுறாங்க, நானும் இதில் வச்சு போடுவோம். அதுதான் போடுவோம். ஆத்த வேற லெவல், வேற லெவல். அப்படி விஜய் மாதிரி கிடக்கும். நல்லா கிடக்கு,
கலர் மாற வேற யாரோ மாதிரி தான் கிடக்கு.
நல்லா கிடக்குண்ணா. கையில கிடக்கு.
ம் ஏன்னா என்ன என்ன போனீங்கன்னா விச்சர் நினைப்பாங்க, அவன் சேட்டுக்கு மேல சேட்டை போட்டுன்னு போறான்.
காட்டுவாங்க உடுப்பு இருக்கும். திருப்பி காணல. இப்போ அம்மா தர ஒரு பெரிய வேலையாக போகுது எங்களுக்கு. அதுக்கு முதல்ல எங்களுக்கு கொஞ்சம் உடுப்பு எடுப்போம்னா கொஞ்சம் விலையாக தாங்கன்னா ஆனால் நல்ல உடுப்பு நல்லா இருக்கு. இப்படி கிடைக்கிறதெல்லாம் வேற தானே. என்ன கொஞ்சம் முடமான ஆட்களுக்கு தான் அதுன்ற ஃபீலிங் தெரியும், உடுப்பு எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவோம். எனக்கும் அப்படி ஒரு கஷ்டம் ஒன்று இருக்குது தான் உடுப்பு எடுக்கிறதுக்கு. நல்ல ஸ்போர்ட்ஸுங்க சிம்பிளாக போட்டு போட்டு கொண்டிருக்கலாம். ஊத்தையும் பெறலாது. அதை விட கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். எங்க அம்மா விட்டா
அதான் எனக்கு தெரியாது.
நல்ல கேஷுவலாக கிடக்கு. இப்போ எப்படி ராஜா இப்போ எடுத்து இப்படி தேய்க்கிறதான் வேலையாக கிடக்கும். இப்போ முதல்ல இந்த தேயிலெல்லாம் சரி வராது. வந்தனோ பார்த்தனோ எடுத்தனோ ஒன்று மாதிரி போயிடும். உடுப்பு கடை இப்போ இப்போ இதே மாதிரி இதே மாதிரி பொட்டம் அங்கே இருக்குடா.
ம் ரெயின் கோட்டு மாதிரி ரெயின் கோட்டு பாரு.
நான் கடைசி எடுத்து கொடுத்தேன், கடைசி எடுத்து கொடுத்துருந்தேன். ரெயின் கோட் வந்து கொஞ்சம் அது ஹார்டாக இருக்கும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், பட் நல்லா இருக்கும்.
ம்
ஓகே, ஒன்றும் செய்யலாத ஷூ வாக்க போம்பா.
எங்க இப்ப வா வாவ காணல.
எங்கேயாவது நிற்பதானே, நான் போவோம் பெறட்டும்.
இதுக்கேம் இல்ல ஆள் வாணிக்கிறேன்.
இந்த ஏரியாவுக்கு ரெஞ்சா நிற்குதா?
எங்க நாங்க நான்
வந்தாங்க. இப்ப மூன்று மடங்கு விலையா கடையில.
பாருங்க, நாங்க நாங்க எங்க இடத்துல இருந்தாங்க, நீங்க எங்க போனீங்க?
மூணு
நான் சுத்தி பாத்தீங்கன்னா அது கடையில வந்து விட்டேன்.
இது
மூன்று மடங்கு விலை.
விலை தான் உடுப்பண்டா சாமான்கள் விலை தான், விற்கிறது தான் விலை.
பதினஞ்சு ரூபாண்டா நாற்பத்தஞ்சு ரூபாய்.
நாற்பத்தஞ்சு ரூபா ஓகே தானே. வண்டி வில்
ஊர்ல இவ்வளவு அஞ்சு ரூபாய் எண்பது ஊர்க்காது. பவிந்த கடையில பவிந்த கடையில பவிந்த கடையில
இப்போ இந்த பவின கடையில் போய் பண்ணி கொண்டு வரதா? நீ இப்போ நல்ல
ஒரு சின்ன ஒரு விளம்பரம்.
நீ நல்லா மார்க்கெட்டிங் பண்றாடாப்பா. ஷூ அங்கே என்ன ஷூ அங்கே ஹண்ட்ரான்
அங்கால அங்கால நான் நான் எல்லாம் சுத்தி பார்த்தேன்,
அங்கே அங்கே சில தான் தெரியும்.
முழுதும் சுத்தி பார்த்தாச்சு எல்லாம். அஞ்சு நிமிஷம் ஷூ அங்க கிட வந்து எது எங்க போகணும்?
நல்லா பழகி விட்டா போல இடங்கள் சுத்தி சுத்தி என்ன.
ஆனா சுத்தி சுத்தி பழகுவா.
ஆ
ஆனா எங்க போறனாலும் ஒரு ஆள் வேணும்.
ஒரு ஆள் வேணும் என்ன ஒன்றும் செய்யல.
இதேன் இப்ப பாக்க அப்படி புசு புசுன்னு கிடக்கு இதுகள்.
இது
ஆனா வேண்டிக் கொண்டே இருக்கா தேய்ச்ச ஒண்ணமோ இது கருக்கட்டு மயம் வந்து விடும்.
வடிவ நீங்க துவச்சு வடிவா வடிவா வைக்கிறீங்களா? நீங்க வைக்க இப்ப சில சில விஷயங்கள் இருக்கிற இடங்கள் இருக்குல்ல, இருக்கிற இடங்களுக்கு எப்ப வடிவு இருக்கும்.
இங்க கதையக்கல கதையக்கல. ஓ இங்க அம்மா வந்து நான் ஒரு துவாயை கொண்டே வச்சேன்.
ம்
சரியாவா இது தானும் பேச்சு எல்லாம் பேச்சு பழதாக்கி போட்டான்னு நான் எனக்கண்டு தனியை கொண்டே வ- கொண்டே வச்சேன்.
ஆ
கொண்டே வைக்க ஒரு அஞ்சு நாள் பிறகு அது அதே நிலைமை, தும்பும் இல்லை ஒன்றும் இல்லை.
எப்ப இந்த தலைமை ரோட்ட போறேன் அந்த வெட்டினா எல்லாம் போல.
வெட்டத்தான் போடும், வெட்டாட்டி நான் ரெண்டாலும் பிடிச்சி வெட்டு.
ஆனா விளாண்டு வளரல முதல் கணக்க வளர்ந்த இல்லை.
நான் வளர்த்து விடு வளர்த்து விடு தலைமுறை
வளர்ந்து இல்லை, வடிவில்லாம்.
என்ன வேண்டாம்,
நான் பட்டுது
என்ன தேவை வேண்டாம்
வெட்டுறேன் ப்ரோ பழவும் பட்டியா.
வேண்டாம்.
எங்க இப்ப எங்க போக போறோம் அடுத்தது?
இது ராஜா பகவத் போடுற மாதிரி கிடக்கு.
நான் இங்க லண்டன் யூரோப் பயணம். லண்டன் லண்டன் போகணும் கட்டாயம் இருக்கா.
அடுத்த நெக்ஸ்ட் ஹீரோ பயணம். நீ அடுத்த வேர்ல்ட் டூர் தான் செய்கிறா போல. ஸ்ரீலங்கா இனி அடுத்த டூர் போல பிரான்ஸு, ஹொலண்டு, சுவிசண்டு.
கட்ட இப்ப என்ன விடியையும் அடிச்சு கிடக்குது வர சொல்லி உங்க டென்மார்க்
பார்த்து சொல்லுங்க. அந்த ராஜாக்கள் போடுற செருப்பு
டென்மார்க் எங்க எங்க அது நெதர்லாண்டோ?
ஜெர்மன்,
நெதர்லாந்து ஜெர்மனி பக்கத்துல ஹோலண்ட்
ஹோலாந்து, ஹோலாந்து.
ஹோலாண்டுக்கு வர சொல்லி இருக்கிறான்.
இது இது நல்ல ஷூ.
இது வடிவு வெளியே வந்துருச்சா?
இது என்ன இது என்ன
இது உனக்கு நல்ல ஷூ.
இது பழைய
எல்லாத்தையும் போடலாம்.
எல்லாத்தையும் போடலாம்.
இது என்ன சும்மா அப்படி கொழுகி கொண்டு திரிகிறானே.
டேய் இந்த கலரடா
நீ வச்சுட்டா வீடியோ அவாண்ட மேக்கிங் முடியும் அவாண்ட மேக்க கொடுத்து இது சரியில்லையோ சார்?
ஆக்கள் வரையணும்.
நீங்க பாக்குற நீங்க சொல்லுவோம் எனக்கு என்ன நல்லா கிடைக்கிற மாதிரி கிடையாது. இது இப்படி இந்த சும்மா கொழுகி கொண்டு போய் திரியலாம்.
மட்டும்
இந்த இந்த கண்ணாடியில வரைக்கும் நல்லா கிடைக்கிற மாதிரி தான் கிடையாது எனக்குண்டா.
அந்த ஷூவை நான் அந்த ஃபெசிலிட்டிகளை விளக்குறேன் உனக்கு.
அது என்ன தெரியும் எனக்கு என்ன தெரியும் இந்த கலருகள்ல கண்ணடா
அதான் அந்த ஃபெசிலிட்டி நான் விளங்குறேன். இங்க பாரு,
இங்க லாங்கலா ஃபெசிலிட்டிக்கு அடி போட போய் மாக்க.
இங்க இந்த ஷூ இருக்குல்ல, இந்த ஷூ வந்து ரன்னிங் ஷோர்ட்ஸ் நார்மலா போடுற ஷூ டிசைன் சரியா, அந்த ஃபங்க்ஷனுக்கு போடுற கலர் ரெண்டும் கலந்து ஒரு வித்தியாசமா செஞ்சுக்கிறேன்.
ஓ ஆ இந்த ஷூ
அப்படின்னு ரெண்டு எல்லாத்துக்கும் போடலாம். இது வந்து ஃபங்க்ஷனுக்கு போடுறது ராஜா பகவத் மாதிரி திருவினம் அவ தான் போடுவேன்.
இங்க என்ன சொல்ல என்ன எடுவையா எடுவை இல்லைன்னா நீங்க இங்க நல்ல எடுவை நல்ல எடுவை.
புது நல்லது.
உள்ள போட்டு போனா தெரியும் எல்லாரும்
அங்க வீட்டொரு சிவப்பு கிடக்கல.
சினிச்சான் சின்ன.
நீங்க சொன்னீங்க எடுவை இல்லைன்னு இந்த ஷூ நல்லா இல்லை எனக்கு.
இது நல்லதான வீட்டில் கிட. இதுதான் பொதுவான கலர்.
இது நல்லா இல்லைடா ஷூ. இது இது கலட்டி கட்டி போட்டோணும் இல்லை.
அது ஏதோ பழசு மாதிரி இல்லை. இது அந்த கீ அது கீழே வேற மாதிரி.
இது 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 என்னடா பதினாறுண்டா என்ன பெரிய சைஸ் ராபா இது.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா டை பண்ற மாதிரி இருக்கு.
நேற்று பார்த்தா ஒன்பது ராண்டா இந்த ஷூன்ற சைஸ்.
இதுதான் வடிவு.
இல்லாட்டிதான் உண்ட வேண்டும்.
எங்க இதில்
இது
எது
இதோ
வேலைக்கும் போடலாம், எல்லாத்துக்கும் போடலாம்.
நீங்க இதை வாங்க அப்புறம் என்னண்டு. பட் இது பெரிய சைஸ் உள்ளாக்கலடா.
ம்.
இந்த இது வேண்டாம்.
இது இது பெரிய சைஸ் அண்ணே, பன்னெண்டு சைஸ் அண்ணே.
சைஸ் சின்ன எடுக்கலாம். இதுதான் படிவு என்ன அவி என்ன இதுதான் படிவு.
எனக்குன்னா இது நல்ல
இதுதான் எனக்கு மடிவா கிடக்கு. ஆனா அது என்ன கேஷுவலா போடல.
அது பழசு.
இது கசியில் அப்படி இல்லை. அதுவும் என்னடா ஷாப்பிங் பண்றேன்னு யோசிப்பீங்க நீங்க எல்லாரும். திருப்பி மறுபடியும் வந்து என்னடா வந்து ஏடா வந்து ரெண்டு நாள் மாயில திருப்பி திருப்பி ஷாப்பிங் கொண்டு பண்றேன் டும் டும் டுமுக்கு இதுக்கு ஷாப்பிங் பண்ணிடலாது.
டும் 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 டும்.
ஸோ ஷாப்பிங் பண்றேன்னு யோசிப்பீங்க. சில சேவைக்காக வேண்டி தான் ஷாப்பிங் மறுபடியும். ஏனண்டா எனக்கு
இது என்ன வேண்டி போட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இங்க ரெண்டு மாடல் தான் கிடக்கு.
இது என்னது இது?
இங்க இதெல்லாம் படிவு,
இது தூக்க இல்லை மேனேஜர்.
இதுவும் படிவு பாரு.
ஆனா இது எந்த கால் இல்லையா? இது பெரிய கண்ட கால் நெஞ்ச வானு
இது பெரிய சைஸ் அண்ணா.
சைஸ் சின்னனா வாங்கலாம் தான்.
இதுதான் எப்பவுமே நல்லா பாருங்க மாடலை பாரு. இல்ல
இஞ்ச இஞ்ச
வெளியே பார்ப்போம் bro. Seventy dollars plus up plus thirty.
ஒரு வீட்டுல சப்பாத்துக்கிட்டே ஒரு அரை கிடக்கு, கலர் கவண்டு விழுகிற அளவுக்கு கிடக்கு.
அறுபத்தி ஒம்பது. இஞ்ச
எனக்கு சப்பாத்துனா ஒரு நல்ல வடிவான சப்பாத்து கொண்டு கொண்டு வரணும். என்ன வெளியிடங்களை போய்க்க
இப்படி ஒரு சப்பாத்து சோளம் கலந்து வேண்டியது அது நோக்கண்டுதான்.
வெளியிடங்களை போய்க்கலாம் நல்ல சப்பாத்தை கொண்டு போண்டி போடணும். நல்ல வடிவான சப்பாத்து
என்னதான் சப்பாத்து பண்ணாலும் மரத்த நாள் ஊத்தியா தானே போடும்.
துவைச்சா ஊத்த போகாது.
இந்த அஞ்சாறு அஞ்சாறு கடை வீடு.
ஆனா இந்த இந்த இதுல இருக்கிற பிரச்சனை என்ன சொல்லுவாங்க, இந்த இது இருக்குல்ல,
ம் கொஞ்ச நாள்ல விட்டு போடும்.
இந்த இது ஒட்டு போகாது.
அது
இந்த துணி வேத்து மணக்கு ஒரு கட்டது.
நான் நினைச்சேன் நல்லதான்னு சொல்ல போறேன்.
ஆனா நல்லா போடுறது நல்லா இருக்கும் கொஞ்ச காலத்துல இதாகும்.
இதே மாதிரி தான் நீ போட்டுக்கிறவன்.
ஓ இங்க கிடக்கு சைஸ்.
நோக்க என்ன ஊத்த கலர் தான் பிடிக்குது.
இது என்னத்துக்கு நான் சொல்றேன்னா கேஷுவலா இருக்குமாண்ணே, இந்த ஜோசிக்காம போட்டுட்டு போகலாம்.
இது வந்து
ஆ டக்குன்னு கொள்ளுவேன்.
லைக் ராஜா பகவத் மாதிரி நடப்பேன் அவங்க சொல்ற மாதிரி கிடக்கு.
பகவத் மாதிரி அப்படி இல்லையடா. இது உங்களுக்கு விளங்குற கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுங்க. முதல்ல எப்பயுமே உங்களோட உடுப்பு போட கம்ஃபர்டபுள் ஃபீல் பண்ணுவாங்க. என்ன அப்படித்தானே?
இப்படி இப்படி ஷர்ட் இப்படி ஜீன்ஸ் போட்டுட்டு ப செருப்பு போட்டு நிக்கிறது.
ஆ
அப்ப என்னோட கம்ஃபர்டபுள பத்தி நீ கேட்கலாம்.
கம்ஃபர்டபுள் ஃபீல் ஒன்று இருக்க வேணும். இந்த இதை பாருங்க இவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்குண்டு. ஏன் இது பிடிக்கல உங்களுக்கு?
இப்படி சப்பாத்து ஊர்ல போட விடாங்க திரும்பி பள்ளிக்கட்டு. ஆனா இதுல வந்து இப்படி கூட இருந்தா போட விட மாட்டேன். அதே முன்னும் பொட்டியா இருந்தா போட விட. அது எனக்கு என்ன லாஜிக் இது வரைக்குமே நான் விளங்கல.
உங்களுக்கு கதால குத்துவீங்களா டாக்களுக்கு? இந்த அப்படி தடக்கன்னு குத்துறேன் இருக்குடா. அப்படி முதல்ல வந்து அப்படி அடிக்கிறவங்க டாக்கள் எங்கட இது இது இல்லை.
அதுக்காண்டி தான் இப்ப நீங்க செஞ்ச பிள்ளையால எங்களை போட முடியல.
இது என்ன கலர்? அது நடக்கிறது, அதால நான் அப்படி செய்ய வர இல்லைங்க.
அறுபத்தாறு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது.
அப்ப இது
இது பரவாயில்ல மார்க்கெட்
இது வேர்க்குமாடா,
இதை விட்டுட்டு தான் போட்டுக்கொண்டு வா. அதை விட்டுட்டு தான் போட்டுக்கொண்டு வா.
போய் வெள்ளடிக்கும் கிடு கிடு கிடு.
காலில் அடிச்சு கிடக்குதாங்க ரேக்கர். இந்த தொங்குது.
இப்படிதான் ஞாபகம்.
ஆனா எனக்கு என்ன இது நல்லா கிடக்குது. ஏன் இது சரியில்லைன்றீங்க?
இங்க காலி மணி வெள்ளை இதை எடுத்து பெயிண்ட் அடிச்சு கிடக்கு, அப்படியே தெரியுது.
நல்ல பஞ்சவர்ண கலர். இது நல்லா கிடக்கணுமா வேற?
சி அதில் நான் காட்டினேன் தானே, நான் பிடிச்ச முதல் காட்டினேன்.
இது எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சா அந்த கலர் கலர்
இங்க இது வந்து இந்த பிளாஸ்டிக்கை ஊத்தி விடுறாரு மோல்டுல.
இதுவும் ஓரளவு இங்கே இதப்ப
இது நடந்தீங்கன்னா வழுக்கவே வழுக்காது.
கீழே கிரிப்பிங்க. ஆனா என்ன நேமே இதே இது என்ன இது என்னதுக்கு இது பிள்ளைன்ற
இந்த உடுப்பு துவைக்க போடுறது கலரும் பிள்ளையா கிடையாது. என்ன ஃபங்க்ஷனை போடுற மாதிரி கிடையாது.
கேஷுவலா போடக்கூடாதுன்றியோ?
கேஷுவலா போட இல்லாது.
அது இதை பிடிச்சி போட்டு ஒரு ஆளுக்கு நல்லா கிடக்கு.
இது பரவாயில்ல,
ம் மரக்கட்டை மாதிரி.
இது பரவாயில்ல. இங்க கீழே பூஸ்டர் ஜூஸ் மாதிரி கிடக்கு.
இது இருக்கும். இது கொஞ்சம் கொண்டு வாண்ணே.
அதுதான் வடிவு.
அது
நான் முதல் காட்டினதான் படி.
அது ஷூ அண்ணே, ஷூ வேண்டாமண்ணே எனக்கு. ஷூ கலட்டி போட்டு கொண்டு தெரியலானே தொடர்ந்து.
இங்கே இதில் ஒன்று
இல்லை ஓகே
இது இப்போ மரக்கட்டை மாதிரி.
நிப்பாட்டு. ஆனால் இது ஏதோ நடுவில் அமர்ந்து கொண்டு கிடக்கிற மாதிரி கிடையாது எனக்கு.
இல்லையாள் எழுபது ரூபாய் வேற கடையில் போய் வேண்டி போட.
அல்வோரா ஓகே.
வேற கடையில போனீங்கன்னா நூறு ரூபா, நூத்தி இருபது ரூபா, இருநூறு ரூபா மட்டும்.
இதுவும் ஓகே, இது ஓகே. இது கேஷுவலாக தெரியலாமா இல்லையே இது
இது நல்லா வடிவா.
அப்படியே அங்கே ஒரு சொட்டு நடுவா நடந்து நல்லா கிடக்கணும். இங்கே அவ நடுவு நடு நடுவில் என்ன எடுக்குது. ஆனா கொஞ்சம் கெத்தா தான் கிடக்குடாப்பா.
நட நட நடந்து
எப்படி சடக்கு சடக்குது. ஆனா இது நல்லா கிடக்கணே. விடுங்க அந்த கண் கண்ணாடி லாபம். உனக்கு எது எடுக்க போற?
எனக்கு அந்த வீட்டுல இருக்கிற நைக்கே நல்லா இருக்கு.
எங்க லண்டன் போறியோ? லண்டன் போறியோ, ஜெர்மன் போறியோ?
நான் இதை போட்டா ஸ்ரீலங்கா போற மாதிரி
மெக் மெக்கங்க ஏன் இது நல்லா கிடைஞ்சதே விட.
அங்க கொண்டு போகும். அங்கால கொண்டு என்ன கதை நடக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
எப்படி நல்லா கிடக்கு இதை மூடி போட்டு ரெண்டு வாட்டி கதை நடக்குது. அங்க பாருங்க என்ன
கமரால மாட்டிக்குவா. நீ எடுக்க இல்லையுண்டோ? உனக்கு தான் நூற்றி எட்டு சாமான் கிடக்கு. உனக்கு உடுப்பெல்லாம் பெரிய லக்குங்க. ஏன் சொல்லுங்க அப்போ எனக்கு வேணும் உடுப்பு ஒன்றும் அளவில்லை. உனக்கு அப்படி நிறைய உடுப்பு கிடக்குது. ஸோ அவருக்கு நல்ல லக்கு.
இப்ப இங்க கதைகள்
இங்கே
ஆனா நான் இப்ப மெல்லியற மெல்லிய பார்த்து நீங்க எல்லாம் எங்க போறீங்க பாருங்க. ஆ?
இந்த வந்ததுக்கு நாலாயிரம் சொல்லி போட்டேன், வீடியோவுக்கு பதினஞ்சு இருபதாயிரம் சொல்லி போட்டேன்.
அதான் நான் வந்து ஏன் லக் சொல்லுவா, எந்த சைஸ் உடுப்பும் போடலாம்.
ஆ ம்
இந்த சைஸ் உடுப்பு போட்டா இப்ப ஃபேஷன்ல இருக்கிற பேக்கி பேக்கி என்று சொல்லி கொண்டு தெரியலாம்.
உண்மைதான். நான் என்ன போட்டு
இதை வேண்ட சொன்ன நானும் கூட
இது என்ன போடுறது? இது
இது என்ன போட்டு நடக்கிற இல்ல, மிஞ்சி போட்டுட்டா
கால் பிரட்ட போகுது.
அது நிக்கவே இல்லை கீழே.
இதோடு தானே இந்தியா இந்தியாவில் டான்ஸ் ஆடினோம் பேருந்து.
இதுக்கு என்ன விடல் நிக்குது? விடல் என்ன இதுக்கு நிக்குது?
அது என்ன போடின மட்டும் தெரியாது.
ஸோ அதுகளை பற்றி நாங்கள் இப்போ விசாரிக்க வேண்டாம்.
இந்த புத்துல நிக்குது.
இதுல அதோடு தான் டான்ஸ் ஆடினோம்.
செலக்டட் ஷர்ட் செலக்ட், இது செலக்ட். உணவு வேண்டாம் சப்பாத்து இது அதான் இல்லை இருக்கணும். போட்டுக்கோ
வணக்கம்.
ஊத்த
இருந்து எல்லாத்துக்கும் பாஞ்சு.
என்ன முடிஞ்சா?
வேண்டி போடி.
ஓ இதுல வேணுங்க ரெண்டு மூணு. ஆ
இந்த சப்பாத்து மணி சப்பாத்து
இது என்ன குழந்தைகள் குழந்தைகள்
எப்படி சாமான் சப்பாத்து தான். நோ உங்களுக்கு பெரியாக்கள் இவ்வளோ பெரிய வேலை கடை. எட்டு நம்பர்
கால் சின்ன நானா இது
ஒன்பது பத்துன்னு பெரிய நம்பரை நெஞ்சு நல்லா கிடக்கு. ஒன்று பண்ணி போடுங்க. ஓகே, இதுல ரெண்டா பிரச்சனை. இது இந்த முயல் ஆயில் மாதிரி கிடக்குடா. Beard hair condition.
தாடிக்கு கொண்டு என்னென்ன கிடக்குது.
ஆனா சரியான காசு,
நான் நிஜமாய்
தாடிக்கு சம்பவம் வைக்கிறது
வெட்டணும் வைக்கணும்.
தாடிக்குமா
அதான் வளருது போல. நல்ல all in one hair body face three in one
சரியான விலை.
என்னது
three in one நான் யூஎஸ்ல மேக் பண்ணதான். ஆனால் இதில் வண்டிக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேண்ட வண்டி பார்ப்போம் என்ன என்னண்டு ஹேரை போடலாமா ஃபேஸு போடலாமா இதுக்கு போடலாமா கொண்ட போட்டு பார்ப்போம்.
என்ன
வேண்டி என்ன சுக அவக்காரம் வேண்டு ஒன்று
டீலர் காய்ச்சல் மல்டி மில்லியன் டீலர்
மல்டி மில்லியன் சரி நூற்றி இருபத்தெட்டு ரூபா போயிட்டு ரெண்டுக்கும். ஓகே, சப்பாத்து சப்பாத்தா இதுக்கு என்ன அப்படின்னு சொல்றேன்னு தெரியல.
சூ என்ன சூ வடிவா கிடக்குது.
சூப் இதுக்கு செருப்பு நல்ல லாபம் இது உண்டு.
செருப்பு
அதால நூற்றி இருபத்தெட்டு ரூபா இவ்வளோ சாமானும். ஒரு ஷர்ட் எடுத்து போடணும் அவ்வளோ காணுமா. இதெல்லாம் பார்த்து விட்டடாப்பா ஆக்கள் குழம்ப போனா திருப்பி திருப்பி போய் சாமானால் வாங்குறான்னு என்ன பிளான்ல தீக்கிறான். எங்க மறுபடியும் கிளம்ப போறானோ?
அப்படித்தான் எங்களுக்கு என்ன அப்படித்தான் எங்களுக்கு
உங்களுக்கு டவுட் ஆகி கிடக்குது கிளம்ப போறது. சான்ஸ் இருக்கு கிளம்புறதுக்கு.
இது என்ன வெள்ளை வெள்ளை வெள்ளை
ஆனா என்ன முக்கியமான வேலை இருக்கிறால கொஞ்சம் டைம் எடுத்து தான் போகணும். அது ஒரு பிரச்சனை.
இருக்கு.
என்ன டும் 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 பண்றீங்கன்னா விளங்குற அந்த டும் டும் டும்.
அது அவைக்கு விளாங்க.
சரியான குளிர குளிர் வேற. அம்மா
குளிர் இல்ல காத்து.
என்ன சாமான்களுக்கு
குளிருதாடா, குளிரண்டா சரியான குளிராக இருக்கு. தாங்க இல்ல குளிராக இருக்கு மனுஷருக்கு. பெட்ரோல் அடிக்கணும். பெட்ரோல் அடிக்காட்டி நீ வாகனம் மூடாத.
களி பவியா இருந்தாலும் நீயா இருந்தாலும் பெட்ரோல் அந்த டிங் டிங்குன்னு சேர்க்க மட்டும்தான் நிப்பீங்க போல.
ஓ, நான் பெட்ரோல் எல்லாம் அப்படி விடுறதே இல்லை. இப்போ கொஞ்ச காலம் இந்த பேங்கில் பேலன்ஸ் கூடிக்கிட்டு
கஷ்டம் வந்தா என்ன சார்?
பேலன்ஸ் கூடி போட்டு.
பேலன்ஸ் கூடினால
அப்புறம் அடிப்பான் ரோட்டிலவே.
ம்
பேங்கில் பேலன்ஸ் கூடினதால ஒன்றும் செய்ய இயலாது.
ம்
அதால அப்படித்தான் போகணும்.
இது சொன்ன
அது வேற அடிக்கடி என்னண்டு கன காசு வந்து இதுக்குண்டு இது செக்கிங்கள் நடக்கும்.
எங்கே செக்கிங் நடக்குது நான் சொன்னான்.
சொல்றேன் நான் சும்மா நீ சொன்னதுக்கு ஒரு இதா.
ஆ
பழைய சூக்கள் எல்லாம் எடுத்து கீழே கொண்டு போவோம்.
ஒன்றும் இல்லை. அப்படி ஏன் கிலோ ஒன்று என்ன வச்சு இது பண்ண போறீங்களோ? பசலை ஒன்று பசலை போட போறீங்களோ?
ஆனா ஷூ ஒன்று ஒரு பேக்கு கிடக்கு.
ஒரு ரூபாய்க்கு விட கூட கிடக்கு.
அது ஷூ செலக்ட் பண்ணி மாறி மாறி போட வேணும்.
அது ஸ்ரீலங்கால ஷூ வண்டி வந்தா
இப்போ என்ன உ- உனக்கு ஷூ வேண்டாமாப்பா?
ஸ்ரீலங்கா ஷூ வேண்டாம்.
உனக்கு வேண்டாமா ஷூ? ஓகே, எனக்கு தாண்டா போ, பிரச்சனை இல்லை.
அவனும் கொண்டும் வேண்டாம், எனக்கு தான் ஒன்று வேண்டும், அதுவும் வேண்டாம்,
நான் ஒரு போ- ஒன்றும் இல்லை. உங்களை கூட்டு மண்ணம் பண்ணி தரல. விண்டருக்கும் செருப்பு போட தெரியும் நீங்களுக்கு. ஏன் ஷூ உங்களுக்கு? ஆ
விண்டருக்கு செருப்பு தான் தெரியுறவா.
எனக்கு வேண்டாம்.
அது வந்து அது செருப்புண்டு சப்பாத்தன்னு ஒன்று போடுவா.
ம்
அது சப்பாத்தே இல்லை, படி கீழே அடியில மட்டும் ஒரு இதுமா இருக்கு.
அது என்ன ஒரு கொஞ்ச நாள் விட்டா இல்லை அந்த எலும்பு எல்லாம் உடஞ்சிரும் இங்க.
ம்
இப்போ எங்கே போடுறது அடுத்தது முழுக்கடை தாய் ரூம் தானே அந்த கடை.
என்ன தாய் ரூம் தாய் ரூம் இருக்கிற
தாய் ரூமண்டா அன்னை அறை.
இதான்.
அறையண்டா பெரிய போட் போட்டு கிடக்கு.
தாய் ரூம் ரெஸ்டாரண்ட் ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் சார்.
நே தாய் ரூமுண்டா தாய்லாந்துல தாய்.
உங்க தான் உங்களோட கயந்திரன் வேலை எல்லாம் வேலையெல்லாம் இருக்கா.
கூட நாள் மூ நாலு பங்குல நாலு பங்கு அஞ்சா பிரித்தாலும் ஒரு அஞ்சில் ஒரு பங்கு தான் கூட காலம்.
ஆனா
எனக்குன்னா இன்றைக்கு வின்டர் மாதிரி தான் கிடக்குது ஃபுல்லா.
வின்டர் இன்றைக்கு இல்ல விளாண்டு. ஆனா அந்த இந்த காத்து வந்து இந்த சளியை கொண்டு வின்டருக்கு நீங்க ஒரு வழியிலாண்டாலே சளி வந்துடும்.
இங்கே எனக்கு வந்து விட்டது. அங்கே ஒன்றுமே இல்லாத இருந்தா இங்கே வந்து விட்டு மூக்கு அடைக்குது, தொண்டை கிடைக்குது.
அது அலர்ஜி மாதிரி என்ன ஒரு
கலிக்கு தான் வருத்தங்க வர்றோம்.
ஃப்ளைட் ஏறின உடனே வந்து விட்டு,
ஸ்ரீலங்கா பிளைட்டு
ஸ்ரீலங்கா ஃப்ளைட் ஏறின உடனே வந்து விட்டு.
நம்ம பிளைட்லயே அந்த மருந்து.
ஏன்னா வெயில் வெதர்றாண்டா ஒத்து வருது, வெக்க தான் ஒத்து வருது, குளிர் ஒத்து வருது இல்லை.
நான் நினைக்கிறேன் அந்த இங்க ஸ்ரீலங்கால அந்த ப்ராப்பர் பிளைனுக்கு வந்து அந்த மருந்து அடிச்சு போட்டு வர்ற பிளைனுக்கு அந்த மருந்தை நிப்பாட்டுற.
ஆ இல்லையடா, பிளை ஃப்ளைட்ல நிக்க எனக்கும் பாரு ஸ்ரீலங்கா இறங்கினா அப்புறம் மாறும்.
அப்ப அபுதாபில
அபுதாபில இறங்கியும் மாறினது. அபுதாபில இறங்கின உடனே எனக்கு இல்லாம போயிட்டுது தடிமன் படாரண்டு.
அங்கேயும் மூக்கு இது பூசிக்கொண்டில் கிடந்தானே அந்த.
அப்படியா?
அபுதாபில எனக்கு இல்லையேனே தடிமன் வேற இல்லை, மாறிட்டுது. எனக்கு எங்க இதாயினா ஃப்ளைட்ல இறங்கி லைட்டாக வாங்கும்.
ம்.
இங்க வந்து இறங்கின உடனே சரி ஏறிடும் ஃபுல்லா கைக்கு டொப் டொப் லெவலு வந்துடும் சளி.
என்னண்டு
அது எனக்கு தெரியல, அது தெரிஞ்சா நான் மாற்றுவேனே அதை. அலர்ஜி என்னன்னு சொல்றாங்க, ஏதோ ஏதோ ஒரு சம்திங் அலர்ஜி.
கனடா அலர்ஜி
வே வெதர் என்ன ஏசி அலர்ஜிக்குன்றாங்க.
சிக்கலாம்.
ஏசிக்கு அலர்ஜி. ஆனால் கடை ஏசிக்கு வரே இல்லையே எனக்கு.
கடை ஏசி அங்க ஏசி என்றா ஏசி, இங்க ஏசி என்றா ஏசி, அங்க ஏசி என்றா ஏசி என்று தெரியும்.
அப்போ என்னது என்னன்னு தெரியும்.
அந்த அந்த போன உடனே அப்படி என்னன்னு சொல்லுவாங்க, ஆ ஏசி ஓடுது.
இங்கே குளிருக்கே இந்த நேரம்
இங்க வெளியில இருந்து வந்தாலும் ஏசி ஓடுறது தெரியாது, ஒன்றும் தெரியாது.
இங்கே குளிருக்கே கிடக்கிறதுல என்னது
அது அந்த ஏசி ஒரு டிஃப்ரெண்ட் ஏசி தான் அந்த வெயிலுக்கு.
அங்க ஏசி நல்ல ஏசி, தண்ணியும் தானே,
தண்ணி என்று
தண்ணி தானே விடுற ஏசி.
ஏன் தண்ணி என்ன விடுறதோ இறைச்சி விடுறதோ
தண்ணி விடுற இல்லையா முந்தி ஏசிக்கு. அப்ப முந்தி விட்டுச்சுட்டான்.
தண்ணி வேற.
அப்ப காருக்கு ஏசிக்கு தண்ணி விடுற இல்லை இங்க, அங்க விடுறது இல்லை வேன் வேனுக்கு
ஏன் தண்ணி ஏசி ஒன்றுக்கும் முறை இல்லை. அது ரேடியேட்டர் இருக்கடா.
அங்க விடுறது. ஆஹா, நான் நினைச்சேன் ஏசிக்கு விடுறதா.
அது வேனுக்கு தண்ணி விடுறது, வேன் கூல் ஆகுறதுக்கு.
சூடாகிறது காருகளுக்கு எங்க
அப்ப உன்ன உனக்கே தெரிஞ்சு உனக்கே தெரிஞ்சிருக்கு அப்ப அந்த விஷயம் அந்த டைம்ல.
தண்ணி தான் ஐஸ் ஆகி வருகிறது. நான் வந்து எங்க நல்லூரோ அங்கே இல்ல,
இவன் படங்கள்ல பார்த்துருப்பான்.
இல்ல இல்ல,
நல்லூரோ அங்கேயோ போய்க்க கேது வந்தா நின்றுட்டு ரேடியேட்டரோ நின்றுட்டு ஆள் முன்னுக்கு போய் ஏத்தினது நான் ஊத்தின ஞாபகம்.
எனக்கும் தண்ணி ஊத்துற ஞாபகம் கிடக்கு நல்ல
சின்ன இல்லையானே அது அந்த மனதில் இருக்காடி ஒரு ஞாபகத்துல இருக்கும், அது சில நேரத்துல வந்துடும்.
ஆ
சின்ன சிம்பிள் சிம்பிளா ஞாபகத்துல இருக்கு.
ம்.
ஆ
ஏன்
அப்ப எப்ப தைய கடை திறக்க போறீங்க?
ஆ
தையல் கடை துறவிட போதுண்டு புதுசு மாதத்துல
தையல் கடை நான் துறைக்கல, நான் அங்கே ஸ்ரீலங்காவில் போய் தையல் வளர்க்க போகிறேன்.
ஆ
எவ்வளோக்கு எவ்வளோ கடை
இங்கே எல்லாரும் இங்கே எல்லாருக்கும் பழக்கி முடிஞ்ச அப்புறம் அங்கே போக போகிறோம்.
கண்ண தையல் மாதிரி உலாவி நம்ம என்ன வாட்ட பழகிட்டு.
இப்ப என்ன தையல் பழகிறார்கள் நல்லா தானே எல்லாரும்.
ம் ம்.
ஆனா எனக்கு ஹோல் அடிச்சு கதைக்கிறார்கள், இது ஏஜென்ட் வேலை செய்யற மாதிரி எப்படி ஏறி வரலாம், எப்படி கனடாக்கு வரலாம், என்ன செய்யலாம்டா. நான் என்ன செய்யற அதுக்கு?
அப்படி எடுத்து கேட்டவன்
ஓமாடா, எனக்கு அந்த கொள்ளண்டா கூட வருகுது.
நீ சொன்ன விதம் அப்படித்தானே கிடக்கும். அப்ப அப்ப ஒவ்வொரு தேவை இருக்கிறார்களுக்கும்.
இல்ல நான் தேவை இருக்கிறார்கள் அடிங்கோ நான் சொன்னேன். ஏனண்டா கொஞ்சம் தெரியும் தானே, இப்படி சில சில விஷயங்கள் எல்லாம் நன்மைக்கு தான் நடக்குது.
ம்.
அதால
இல்ல நீ இப்ப கதை கேட்க எனக்கு எப்படி கிட சொல்லுவா. அப்போ ஒரு ஏஜென்ட் கதைக்கிற மாதிரி தான் கிடக்கு எனக்கு.
ஏஜென்ட்
அதுவும் இந்த கண்ணாடி இருக்குல்ல, கண்ணாடியை பொறுத்தவரை இந்த ஃபுல் ஏஜென்ட்.
எங்க கனடாக்கு ஏத்துற ஏஜென்ட்டோ கொண்டு அடைச்சு விட்ட போறாங்களே இன்னும் கடைசியா.
ம்.
நீ வேற எல்லாரும் அடிச்சு அதான் கேள்வி, ஒற்றே கேள்வி, எப்படி ஏறலாம் கனடாக்கு, என்ன வர்றது, என்ன செய்யலாம் விசா அப்படின்ட்டு தெரியாதுங்க. உண்மையிலேயே தெரியாது எனக்கு. தெரிஞ்சா நான் கட்டாயம் சொல்லுவேன். அதை பெரிய விளக்கம் தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு.
என்ன களவாயத்துக்கோ?
இல்லை, விசிட்டர் விசாவில் வரலாம் தானே.
ஆஹ் நான் நினைச்சு நேத்த சொல்லுவேன் எப்படி ஏறுறது
இல்லை, அதான் அதான் எப்படி லீகலா லீகலா வரலாம், ஒர்க் பர்மிட்டால வரலாம், என்ன செய்யலாம்?
விசிட்டல் விசா இப்பயும் இருக்கு போல, இப்பயும் இருக்கும்.
ஆ
இது நினைக்கு.
என்னது விசிட்டர் விசா இருக்குது, ஆனால் அது கிடைக்கிறதா கிடைக்காததா அது வேண்டியது.
ம்.
எனக்கு கடைக்கும் வந்து கேட்டவங்க ரெண்டு மூணு விடயங்கள். ஆனால் என்ன சொல்லுங்க, ஒரு பிரச்சனை ஒரு விஷயம் கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்லணும்.
ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
வீடியோ ஒன்றில் இட கொண்டு பாரு, மேக் ஷூர் ஒன்று போடு, ஒன்றும் இல்லை எனக்கு.
ம். ஆ.
ஓ கட்டாயம் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் காசை கொடுத்து ஏமாறுறீங்க விசாக்குன்னு சொல்லி. அந்த விஷயத்துல கவனமா இருங்க. ஏன்னா நீங்க காசை கொடுத்து ஒருத்தன் ஏத்துறவன் ஏத்துவான் அவங்கள. அவங்க சும்மா காசை கொடுத்து ஏஜென்ட் காசை கொடுக்குறாண்டு விசிட்ட விசாக்கு எத்தனையோ லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் கொடுத்துருக்காங்க ஃபோம் பதிகிறதுக்கு. ஃபோம் பதிகிறதுக்கு அது என்னென்னு வாங்கினமோ தெரியல. அந்த வாங்குறாக்கள் என்னென்னு வாங்குறாங்களோ தெரியல. வாங்கி போட்டு இந்த அப்ளை பண்ணிருக்கு, வேற இது வேற இது வேற இது வேற இதுண்டா அது எங்க வரப்போகுது? அது இப்போ நூறுல ஒரு ஆளு தான் கொடுக்குறாங்க விசா இப்பவே. ஸோ உங்களுக்கு வாரன்றது பெரிய கேள்விக்குறிதான என்ன. இப்போ நீங்கள் என்னென்னா எப்பயும் காசை கொடுக்காதங்க. காசு கொடுத்து ஏமாந்து போட்டு போய் அந்த காசு இல்லாமல் சிரிச்சு கொண்டு இருக்கல. അതിൻ്റെ வலி எங்களுக்கு நிறைய தெரியும். நான் முதல்லலாம் நிறைய கஷ்டப்பட்டேன். என்ன காசுன்ற ஒரு விஷயம் நீங்க எப்போதையும் யாருக்கும் கொடுக்காதீங்க, முதலாவது கொடுக்காதீங்க.
கொடுத்துட்டு
ஏனண்டா வாங்க எல்லாம் நல்லா தான் கதைப்பினோம், சேர்ந்து தரையே மாடு.
வடிவா கதைப்பினம் காசு வாங்கிக்க.
சேர்ந்து காசை நீங்க
அனுபவம் மங்கால பேசுது.
பிறந்த நாள் கொண்டாடுவோம், அங்கட உள்ள கொண்டாடுவோம், உங்கட உள்ள கொண்டாடுவோம் எல்லாம் கதை.
பிறந்தா கொண்டாடுவீங்களோ?
இப்படியெல்லாம் கதைப்பினம் மேய்ச்சஞ்சுமே.
என்ன என்ன பிறந்தா கொண்டாடுற?
ஆ
ஆள் அனுபவத்தை கொஞ்சம் பகிருது வழியில.
ஏன்னா நம்ம இவ இவைகளுக்கு தான் அடி வேணும். இவ தானே கொடுத்தது காசு முதல்.
ம்.
இவ்வளவு காசு என்ன அப்பா, ரெண்டு வரியும் கொண்டு வச்சு வதச்சு விட்டாங்க. ரெண்டு ரோட்ல வச்சு என்ன
எந்த ரோட்டு?
ரெண்டு வரியமும் பத்து பதினோரு மாதம்.
ஒன்று முதல் மரம் ஆறு மாதம் தெரிஞ்ச நான் இல்லையே, டோட்டலாக ரெண்டு வரியும் இருக்கும்.
ஆ.
ரெண்டாயிரத்தி பதினாலு வலிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு வந்தேன்.
பதினாலு வலிக்கிட்டு பதினாறு.
பதினாறு தான் இப்போ சரி வந்தால் பதினாலே வெளிநாடு வலிக்கிட்ட துவங்கியாச்சு. ஐயாயிரம் ரூபா கொடுக்குறது சரியோ வேனுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து ஏர்போர்ட்டு போகிறது வாரது விளங்குது.
ம்.
அப்படி பல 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 கஷ்டம் பல விஷயங்கள் நடந்தது.